வாழ்க வளமுடன். நீயா நானா? மெய்விளக்கம். நான் எனினும் நீ எனினும் நிறை அறிவில் ஒன்றே. அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் மெய்விளக்கம், மெய்யறிவு விளக்கம் இதுதாங்க. இயற்கை எது, இறைநிலை எது, நீ யார், நான் யார் என்று அகத்தை ஆழ்ந்து நோக்கி எண்ணியவன் ஒடுங்கும்போது அறிவுக்கு விளக்கமாவது அனைத்தும் ஒன்றே. நானே நீ, நீயே நான், நம்மில் அவன், நம்முள் அவன், அனைத்தும் அவனே, அனைத்து தோற்றமும் அவனே என்கிறான் பாரதி. வானில் பறக்கின்ற புல் எல்லாம் நான், மண்ணில் தெரியும் விலங்கெல்லாம் நான், கானில் வளரும் மரமெல்லாம் நான், காற்றும் புனலும் கடலும் நானே. விண்ணில் தெரிகின்ற மீனெல்லாம் நான், வெட்ட வெளியின் விரிவெல்லாம் நான், மண்ணில் கிடக்கும் புழுவெல்லாம் நான், வாரியில் உள்ள உயிரெல்லாம் நானே. தோற்றப் பொருட்கள் அனைத்தும் நான் என்ற தெளிவு நமக்கு எப்போது வரும்? அறிவு விரிந்தால், சிற்றறிவு விரிந்து பேரறிவாகும் வியாபக நிலையில் வருவதே இந்த தெளிவு ஆகும். நான் என்ற சிற்றெல்லை கடந்தபோது நான் நீயாய் அவன் நானாய் அறிந்தேன். அவனில்தான் நீ, உன்னில் அவன். கரம் குவித்தேன். விஸ்வரூப தரிசனம், தரிசனத்தின் நிதர்சனம். நீயே நான், நான் நீ இரண்டும் ஒன்றே என்று கண்டு கொண்டேன் களங்கமின்றி. பேரறிவில் நீ நானாய், நான் நீயாய், எங்குமாய் எல்லாமுமாய், இயற்கையாய் இறைநிலையாய் விளங்கும் அற்புதம். அறிவின் மூலம் தெளிவாகும் அற்புதம், பேதமற்ற நிலை. தெய்வமே அணுவாக, காற்றாக, கனலாக, கருவாக, உருவாக, உயிராக, நீயாக, நானாக, அனைத்துமாக உள்ள மெய்விளக்க காட்சியை அறிவால் அறியும் வழி, அறிவை அறியும் வழி, அறிவு விரிவறியும் வழி, நிறையறிவு அடையும் வழி காட்டுவதே அருட்தந்தையின் மெய்விளக்கக் கல்வி ஆகும். நான் எனினும் நீ எனினும் நிறை அறிவில் ஒன்றே, நல்லுயிரில் வினைப்பதிவில் முன்பின்னாய் உள்ளோம். ஊன் உருவில் இன்ப துன்ப உணர்வுகளில் எல்லை உண்டாக்கி வரையறுத்து வேறுபடுகின்றோம். ஏன், எங்கே, எப்போது, எவ்வளவு, எவ்வாறு என்னும் விளக்கங்கள் ஊடே இழைந்து ஆழ்ந்து செல்ல வான் அறிவோம். உயிர் விளங்கும் வரை கடந்து நிற்கும் வழி தெரியும். வளம் பெறுவோம், வாழ்வு நிறைவாகும். வாழ்க வளமுடன்.